நடிகரும் சமூக செயற்பாட்டாளருமான ராகவா லாரன்ஸ் சமீபத்தில் மாற்றம் என்கிற அமைப்பை தொடங்கி 10 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து மாவட்டத்திற்கு ஒரு டிராக்டர் என வழங்கி விவசாயிகள் பயன்படும் வகையிலான சேவையினை தொடங்கியுள்ளார். அந்த வகையில் இன்று திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட கடகம்பாடி பகுதி விவசாயிகளுக்கு டிராக்டரை அர்ப்பணிப்பதற்காக அவர் வருகை தந்தார். அப்பொழுது ஊர் மக்கள் சார்பில் அவருக்கு மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அவரது காரை சுற்றி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சூழ்ந்து கொண்டதால் அவரால் சிறிது நேரம் காரை விட்டு இறங்க முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து காரிலிருந்து இறங்கி வந்த அவருக்கு பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டு கை கொடுத்தனர். தொடர்ந்து அவர் மேசை ஒன்றின் மீது ஏறி டிராக்டர் வழங்கும் திட்டம் குறித்து பேசினார். அப்போது அவர், இங்கு நான் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, நான் கேட்பதற்கும் ஒன்றும் இல்லை. மற்றவர்களைப் போல் உங்களிடம் நான் இதை உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் இதை எங்களுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு இதை செய்கிறேன், நீங்கள் எனக்கு அதை போடுங்க என்று கேட்பதற்காக நான் வரவில்லை. கொடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். உங்களது அன்பும் ஆசிர்வாதமும் மட்டும் எனக்கு தேவை என்று பேசினார்.
ஸோ இங்கே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்ககிட்ட உதவி பெண்கள் வந்து நிறைய தையல் மிஷின் கேட்குறாங்க. எங்களுக்கு பணம்லாம் தேவையில்லை, தையல் மிஷின் வாங்கி கொடுங்க, எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு. சார் ஒரு 500 தையல் மிஷின் பிளான் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் அரசியல் விஐபி சப்போர்ட்.
ஆமாம், எல்லாரும் இதில் வந்து சேர்ற இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாம் கண்டிப்பாக சேருவாங்க. சூர்யா சார் வந்திருக்காரு.
சூப்பர்.
ஆமாம், சூப்பர் ஸ்டார் வந்து வாழ்த்து தெரிவிச்சது, குரு வாழ்த்து தெரிவித்தா சந்தோஷம். அவருக்கு என்னுடைய தலைவருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து சேரணும்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு பயணம் ஆரம்பிச்சிருக்கேன். நாங்களும் அடுத்த கட்ட பயணத்தில் வந்து ஜாயின் பண்ணுறோன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து சேர்ந்த எஸ்ஜே சூர்யா சாருக்கு, கேபிஒய் பாலாக்கு, அப்புறம் அருகாந்தி நிஷாக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அரசியல் பயணம் அடுத்து தொடருமா?
அரசியல் பயணமா தலைவா, மாற்றம் போதுமென்ற எண்ணம், தன்னலமற்ற சேவை. எது இல்லை சார், தன்னலமற்ற சேவை, சேவையே கடவுள், வாழ்வோம் வாழ வைப்போம், இதுவே தர்மம்னு சொல்லிட்டோம்.
நடிகர் விஜய் ஆதரவு தெரிவிச்சு.
இதில் எங்கேயுமே அரசியல்லாம் இல்லை. இது ஒன்று முழுக்க முழுக்க சேவை தலைவா, அவ்வளோதான். ஓகே, சேவையின் அடிப்படையில் பண்ணுறது, இது அரசியலே இல்லை. ஓகே.